கழுத்தறுத்து ஒரு சூட்கேஸ்குள்ள கொன்னு லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் இந்த இடத்துல எங்க ஒரு பயம் வருது அப்படின்னா, காங்கிரஸ் மாதிரி ஒரு கட்சியோட தலைவர் கூட நெருக்கமா இருக்க ஒரு பொண்ணுக்கே இந்த நிலைமைனா இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்றாங்கன்னா RSS காரங்களோட சதி இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா EVM machine. அப்படி இருக்க ஹரியானால இப்ப திரும்பவும் இது மாதிரி ஒரு படுகொலை நடந்திருக்கு. இது எவ்வளவு பெரிய கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு சொல்லுங்க. அந்த himani narwal யாருன்னு கேட்டா ஒரு நாட்டுப்புற கலைஞர். அவங்கள கழுத்தை வெட்டி சூட்கேஸ்ல வைக்கிற அளவுக்கு என்ன பகை ஒரு 22 வயசு பெண் மேல. யோகி ஆதித்யநாத்துக்கு, அதாவது உத்தரப்பிரதேச சிஎம்க்கு ஒரு கடிதம் வருது. சாமியார் போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அனுப்பியிருக்காரு. RSS ஓட தூண்டுதலின்படி முஸ்லீம்களாகட்டும் பட்டியலின மக்கள் மேல பயங்கர வெறுப்ப கக்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த நரசிங்கநாத். அந்த கடிதத்துல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்து மக்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, அதனால ஒவ்வொரு இந்து மக்கள் கையிலையும் கன் இருக்கணுமா. நரசிங்கநாத் மாதிரியான சாமியார்களே அப்ப இந்தியால பாதுகாப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறாங்களா? உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஹை லெவல்ல மேல் ஜாதின்னு சொல்லக்கூடியவர்கள். வணக்கம். ஹிமானி நர்வாலுங்கிற 22 வயசு பொண்ணை கழுத்தறுத்து ஒரு சூட்கேஸ்குள்ள கொன்னு லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் எங்க நடக்குதுன்னா பாஜக ஆளக்கூடிய ஹரியானால நடக்குது. இந்த himani narwal யாருன்னு கேட்டா ராகுல் காந்திக்கு ஒரு நண்பர்னே சொல்லலாம். ராகுல் காந்தி இந்தியா முழுவதா ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் இல்லையா, அந்த டைம்ல ஹரியானால இவங்களை சந்திச்சிருக்காங்க. ஹிமானி நர்வாலுமே காங்கிரஸ் மேல ஒரு மிகப்பெரிய பற்று கொண்டவங்க. அப்ப அவங்க ஹரியானால ராகுல் காந்தியை சந்திச்சு ஹரியானா முழுக்க ராகுல் காந்தி கூடிய பயணம் செஞ்சார். இப்ப எல்லாருக்கும் இந்த இடத்துல எங்க ஒரு பயம் வருது அப்படின்னா, காங்கிரஸ் மாதிரி ஒரு கட்சியோட தலைவர் கூட நெருக்கமா இருக்க ஒரு பொண்ணுக்கே இந்த நிலைமைனா அப்ப சாமானிய மக்களுக்கு ஹரியானால என்ன நிலைமை சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க முஸ்லீம்களோட நிலைமை என்ன ஆகும், பட்டியலின மக்களோட நிலைமை என்ன ஆகும்? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்றாங்கன்னா RSS காரங்களோட சதி இருக்குன்னு சொல்றாங்க. ஹரியானால பாஜக ஜெயிச்சதே மிகப்பெரிய ஒரு சந்தேகம் தான் இந்தியா முழுவதுமே. ஏன்னு கேட்டா ஹரியானால மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு பாஜகவுக்கு. அங்க இருக்க இளைஞர்கள் பல பேர், விவசாயிகள் முதற்கொண்டு பல எதிர்ப்புகள், விவசாயிகள் போராட்டம் நடந்துச்சு இல்லையா, அப்ப கூட பார்த்தோம்னா ஹரியானால இருந்தா அதிக விவசாயிகள் கலந்துக்கிட்டாங்க மிகப்பெரிய அளவுல. அவ்வளோ எதிர்ப்பு இருக்க நேரத்துலையும் இரண்டாவது முறையா பாஜக எப்படி அங்க வெற்றி பெற்றுச்சு? அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா EVM machine. அந்த EVM machine மூலியமா தான் பாஜக அங்க வென்றாங்கன்னு மிகப்பெரிய ஒரு கருத்து இன்னுமே உலா வந்துட்டு இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல பார்த்தா ஹரியானால எம்எல்ஏக்கள் பாஜக காரங்களோட வெஹிக்கல்ஸ், அதாவது அவங்க கார், அப்புறம் இந்த டெப்போ அது மாதிரி சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இதுலயே கையுங்காலுமா EVM மிஷினோட மாட்டியிருக்காங்க. ஏன்னா ஹரியானால இருக்கக்கூடிய EVM மிஷின்னா சார்ஜே குறையாது. உலகத்தில் அது மாதிரி கண்டுபிடிப்பு எங்கேயுமே இல்லை. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் யூஸ் பண்ணாலும் 99% தான் அங்கே சார்ஜ் நிற்கும் அங்கே இருக்க EVM மிஷினில். அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்கான இடம் தான் ஹரியானா. சரியா? இன்னுமே என்ன கருத்து சொன்னாங்கன்னா, அங்கே வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 4-5 பேரை குழு குழுவாக அமைச்சு ஒவ்வொரு ஊர்களையும் அனுப்பிச்சு அவங்கள பேச விட்டு ஒவ்வொரு குடும்பத்தோட பழக விட்டு பாஜக ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சாங்கன்னு ஒரு கருத்து இருக்கு. அப்படி இருக்க ஹரியானால இப்போ திரும்பவும் இது மாதிரி ஒரு படுகொலை நடந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு சொல்லுங்க. அந்த himani narwal யாருன்னு கேட்டால் ஒரு நாட்டுப்புற கலைஞர். நாட்டுப்புற பாடல்கள் நடனமாடுவாங்க, நாட்டுப்புறத்து மேலே ஒரு பற்று கொண்டவங்க, காங்கிரஸ் மேலே பற்று கொண்டவங்க. அவங்கள கழுத்தை வெட்டி சூட்கேஸில் வைக்கிற அளவுக்கு என்ன பகை ஒரு 22 வயசு பெண் மேலே? அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரணையில தான் அதை பற்றி முழு தகவலும் நமக்கு கிடைக்கும். அதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஒரு புறம் இது மாதிரி ஹரியானா நடந்துட்டு இருக்க நேரத்தில், இன்னொரு புறம் உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்துக்கு, அதாவது உத்தரப்பிரதேச சிஎம்க்கு ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்தை யார் அனுப்பியிருக்கான்னு பார்த்தா நரசிங்கநாத் அப்படின்னு சொல்லக்கூடிய சாமியார் போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அனுப்பியிருக்காரு. அவர் இப்போதான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவர் பின்புலத்தை பார்த்தோம்னா RSS தூண்டுதலின்படி முஸ்லீம்களாகட்டும் பட்டியலின மக்கள் மேலே பயங்கர வெறுப்பை கக்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த நரசிங்கநாத். அவர் பல மேடைகளில் முஸ்லீம்களை பற்றி அவதூறாக பேசி அதுக்கு பிறகு இன்னும் சில குற்ற செயல்களை ஈடுபட்டதுனால அவரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. அதுக்கு பிறகு ஜெயிலில் வந்த அவர் யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு கடிதம் அனுப்புறாரு. அந்த கடிதத்துல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்து மக்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. எப்படி எப்படி இந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, அதனால ஒரு கன் வாங்குவோம் இல்லையா, கன் வாங்குறதுக்கான ப்ராசஸ் வந்து கொஞ்சம் சுலபப்படுத்துங்க. எப்படி எப்படி இந்து மக்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லையா, அதனால ஒவ்வொரு இந்து மக்கள் கையிலையும் கன் இருக்கணுமா, அந்த கன் வாங்குறதுக்கான ப்ராசஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, நெறிமுறைகளை கொஞ்சம் கம்மி பண்ணி இந்து மக்களுக்கு அதை கொடுங்க கன்னை, ஏன்னா அவங்க வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ நமக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், அதாவது பாஜக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச ஆகட்டும் இந்தியாவில பாதுகாப்பு இல்லைன்னு அப்போ ஒத்துக்கிறாங்களா? நரசிங்கநாத் மாதிரியான சாமியார்களே அப்ப இந்தியாவில பாதுகாப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறாங்களா பாஜக ஆட்சியில அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வருது. பரவாயில்ல, ஒரு சில நேரத்தில் உண்மையை சொல்றாங்க சங்கி கூட்டங்களும். கடிதம் வாரியா இதை சொல்லியிருக்காரு முதலமைச்சர் கிட்ட. இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், உத்தரப்பிரதேசத்துல பல வீடியோக்கள் நம்ம பார்க்க முடியும். எப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஹை லெவல்ல மேல் ஜாதின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாருமே பார்த்தா கன் வச்சிருப்பாங்க. அந்த கன்லாம் எதுக்குன்னா அவங்களோட பாதுகாப்புக்கான். அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்துல கன் வச்சுக்கிறது வந்து ஒரு கௌரவமா நினைப்பாங்க உத்தரப்பிரதேசத்துல. இப்போ இன்னுமே நிறைய இடங்கள்ல பார்த்தா போலீஸ்காரங்க முன்னாடி நிற்பாங்க, பின்னாடி இருப்பாங்க இல்லையா அந்த மேல் வர்க்கத்தினர், அவங்க கன்னை வச்சு சுடுவாங்க பொதுமக்களை. எப்படி எப்படி பொதுமக்களை இவங்க கன்னை வச்சு சுடுவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு வயசான முஸ்லீம் நபர் வந்து ஒரு பள்ளியை விட்டு வெளில வர்றாரு, ஸ்கூலை விட்டு. அவர் வெளில வரப்ப அவரை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேல் வர்க்கத்தினர், RSS காரவங்க கூட சொல்லலாம், அவர் கன்னை வச்சு ஷூட் பண்ணி கொன்னுட்டார். இப்போ முன்னாடி நிற்கிறது யாருன்னு பார்த்தா போலீஸ் வந்து இவங்களுக்கு பாதுகாப்பாக நிற்குது, யாருக்கு? சுடுறவங்களுக்கு. அது மாதிரி நிகழ்வெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. அப்படியா பார்த்த உத்தரப்பிரதேசத்துல இப்ப பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப அங்க வசிக்கக்கூடிய மக்களோட கவலை பார்த்தா இப்ப ரொம்பவுமே அதிகமா இருக்கு. ஏன்னா அங்க இருக்க மக்களுக்கு இப்போ வந்து சுத்தமா நிம்மதியே கிடையாதுன்னு சொல்லி தான் பல பேர் தங்களோட குரல்களை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப கூட நடந்துச்சு இல்லையா மகா கும்பமேளா. அந்த மகா கும்பமேளா நடக்கக்கூடிய இடங்கள்ல பல உயிர் போச்சு. சரி, அங்கிருந்து தப்பிச்சு வந்தவங்க டெல்லிக்கு வந்தாங்கன்னா டெல்லியில பல பேர் உயிர் போச்சு. இதுக்கெல்லாம் பொறுப்பு யாரு? அரசாங்கம் தான் இல்லையா? ஒரு புனித காரியத்துக்காக அங்க போறாங்க உத்தரப்பிரதேசத்துக்கு. அங்க தேவையான வசதிகளை செய்ய வேண்டியது யாரோட கடமை? யாரோட கடமை? மத்திய அரசும் மாநில அரசோட கடமை. ஆனா அதை அவங்க செய்ய தவறிட்டாங்க. ஆனா இப்போ வந்து இந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு துப்பாக்கி கேட்கிறாரு நரசிங்கநாத். அப்ப இந்த காரியங்கள் நடக்கிறப்ப நரசிங்கநாத் எங்க போனாருங்கிறது நமக்கு தெரியல. மத்திய அரசும் பார்த்தா பல நடவடிக்கைகள் எடுத்துதான் ஆகணும் இது மாதிரி காரியங்கள்ல. இப்படி நடந்துட்டு இருக்க சூழ்நிலையில பார்த்தோம்னா ஹரியானால 22 வயசு இளம் பெண்ணை வெட்டி கொன்னு ஒரு சூட்கேஸ்ல வச்சிருக்காங்க. இங்க உத்தரப்பிரதேசத்துல பார்த்தா துப்பாக்கி வேணும் இந்து மக்களுக்குன்னு சொல்லி ஒரு சாமியார் கடிதம் எழுதுறாரு முதலமைச்சருக்கு. என்னதான் நடக்குது நம்ம இந்தியால சொல்லுங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இது மாதிரி தமிழ்நாட்டில் பேசப்படாத பல நிகழ்வுகளை பேசுறதுக்கு தமிழர் கழக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.